நிமிடக்கதை. பெருந்தன்மை மிக்கவர். முன்னொரு காலத்தில் சீன நாட்டின் ஒரு பகுதியை சிங்கா என்ற அரசன் ஆண்டு வந்தான். பக்கத்து நாட்டை கைப்பற்ற கருதினான். அவன் பெரும் படை திரட்டி கொண்டு அந்த நாட்டை நோக்கி புறப்பட்டான். அப்போது அரசனை தேடி அங்கு ஒற்றன் ஒருவன் வந்தான். அரசே, மிக நல்ல செய்தி. உங்கள் பகைவனான பக்கத்து நாட்டு அரசன் திடீரென்று இறந்து விட்டான். நாடே சோகத்தில் ஆழ்ந்துள்ளது. இப்பொழுது நாம் தாக்கினால் அந்த நாட்டை மிக எளிதாக கைப்பற்றி விடலாம். நமக்கு எதிர்ப்பே இராது என்றான். உடனே தன் படைத்தலைவர்களை அழைத்த அரசன், பக்கத்து நாடு அரசனை இழந்த சோகத்தில் உள்ளது. இந்த சூழலில் போர் தொடுப்பது முறையாகாது. நம் வீரர்களுடன் நாடு திரும்புங்கள் என்று கட்டளையிட்டான். பக்கத்து நாட்டு மக்கள் நடந்ததையெல்லாம் அறிந்தனர். அந்த நாட்டு பெரியவர்கள் ஒன்று கூடி பேசினார்கள். அவர்களில் ஒருவர், சோகத்தில் இருக்கும் நம்மை தாக்காத அந்த அரசனைப் போல பெருந்தன்மை மிக்கவர் யார் இருக்கின்றனர்? அவர் செயலை பாராட்டி அவரையே நம் நாட்டிற்கும் அரசராக்குவோம் என்றார். எல்லோரும் அவர் கருத்தை ஏற்றுக்கொண்டனர். ஒரு நல்ல நாளில் சிங்காய் அந்த நாட்டிற்கு அரசனானான். இனிய மக்களே, மனிதாபிமானம் இருக்கிற அரசன் எந்த ஒரு நாட்டை ஆண்டாலும் அந்நாட்டு மக்கள் கொடுத்து வைத்தவர்களே. இது கதைக்கு மட்டுமல்ல, நிஜத்திலும் இருந்தால் நலமாயிருக்கும். இஸ்ரேல் காசாவுக்கும் நல்ல அரசன் இருந்தால் நலமாயிருக்கும். சரி, இது போன்ற நிமிட கதைகளை பதிவேற்ற சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, tata, bye bye.